Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோடு வந்து செம்ம ஒரு விறுவிறுப்பான சீன் தான். என்னன்னு கேட்குறீங்களா? எஸ், பசுபதி வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து அஹ், விஜய்க்கு ஃபோன் பண்ணி நான் வந்துட்டேன் அப்படின்னாரு. ஹெட்செட் இருந்தால் போட்டுட்டு வீட்டு உள்ளே போ அப்படின்னாரு. வீட்டு உள்ளே வந்து போகிறாரு. என்ன குரலில் வந்து நீ கேட்குற இடத்துல இருக்க பசு, இந்த மாதிரி ரவுடித்தனம்லாம் பண்ணாமல் என்கிட்ட காட்டாமல் இரு, பாரு உன் பையனை என் பையனுக்கிட்ட பேசணும், அவன் குரல் கேட்கணுன்னாரு. அவன் வந்து கழுத்து பிடிச்சிட்டு அப்பா அப்பா அப்பாவான்னு கத்துறான். அதே மாதிரி அப்பா சரி சரி ஓகே நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஹெட்செட் மாட்டிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போய்ட்டு அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு உள்ளன்றாரு. எல்லாருமே பாட்டிமா பதறாங்க பார்த்துட்டு, வச்சு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாங்குடி எல்லாம் வாங்குடின்னே. அப்புறம் காவேரி, ஆம், சாரதாம்மா எல்லோரும் வராங்க. எல்லோரும் வந்து என்ன என்ன பண்ணுறதுக்காக வர, என்ன அங்கே ரவுடி மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு, ஸோ எதுக்கு வந்துட்டு அங்கே தெளிவாக சொல்லு தங்கச்சி, நான் அதுக்காக தான் வரல அப்படின்னு சொல்லு. அப்புறம் குமரன் வாங்கி கங்காட்ட மன்னிப்பு கேளுன்றாரு. நீனு வாங்கி அத்தைக்கிட்ட நம்ம வணக்கம் வந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு. ஸோ அப்புறம் க- விஜய் வந்து பேசி டாக்குமெண்ட்லாம் கிழிச்சு போட்டு ஒரிஜினலை கொடு அப்படின்றாரு. கொடுத்துட்டு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறாரு. காலைல விழுந்து அதே மாதிரி சாட்சா விழுந்து மன்னிப்பு கேட்டுறார் பசுபதி. இன்றைக்கி வந்து பசுபதி ஆக்டிங் வந்து வேறு லெவல் தான். Because அந்த சுச்சுவேஷனில் பயங்கரமாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அப்புறமா விஜய் வந்து காவிட்ட கால் பண்ணி நிவின் போல் மூலிமா கால் பண்ணி டாக்குமெண்ட் சரியாக இருக்கா, உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கான், அவனுக்கு ஒரு அறை கொடுன்னு சொல்லி பலாரம் அரைஞ்சிறாரு. ஸோ எல்லா மொத்த கோவத்தையும் உள்ளே அடக்கிட்டு பசுபதி வந்து வெடிக்கிற தருணம் தான். பட் முடியல. பட் என்ன உன் பையன் ஞாபகம் இல்லையா, சிம்பிளாக நான் எதாவது பண்ணிட்டு சாரி கேட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பையனுக்காக எல்லா விஷயத்தையும் அவர் வந்து பண்ணிட்டார். அவங்களும் இதுவும் சரி அங்கே யாரையும் முயற்சி பார்க்காம திரும்பி அப்படியே வீட்டுக்கு அப்படியே கிளம்பு வெளியே அப்படின்னு, வேறு வழி இல்லாமல் நம்ம பையனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி சொன்னது எல்லாமே பண்ணிவிட்டு ஸோ அங்கேருந்து வெளியே வராரு. ஸோ எதுவும் பேசாமல் வெளியே வந்து நிற்கிறாரு. அதோடு இன்றைக்கி வந்து எபிசோடு வந்து ஃபினிஷ் ஆகுது. டாக்குமெண்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு. ஸோ இன்றைக்கி விஜய், காவேரி, ஸோ அந்த பசுபதி இவங்களுடைய ரோல் எல்லாமே பயங்கரமாக இருந்தது. ஸோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.